Hi guys, welcome to our new video. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, Baby in yellow part 3 தான் இது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த மூணாவது எபிசோட் பிளாக் கேட். அது இங்கே உட்காந்துருக்கு. இதெல்லாம் என்ன அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். ஏன்னா நான் டுட்டோரியல்லாம் பார்க்கல, ஸ்ட்ரைட்டாக நம்மளே கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். சரி ஓகே. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கதவு இருக்குது, ஓப்பன் ஆகலை. ஓகே, இதே மாதிரி ரெண்டு இடத்துல சாக்கெட்டை கொடுத்துருக்கான், எதுக்குன்னு தெரில. ஓகே, இதெல்லாம் என்ன இதெல்லாம் எடுக்க முடியல. ஓகே, சுற்றி எடுக்க முடியுது. சுற்றி இது என்ன புக்கு? ஓகே, புக்கு கிடச்சிருக்கு ஒன்று. எதுக்குன்னு தெரில, அப்படியே இங்கே போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வேறு என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு புக் இருக்குது. ஓகே, ரெண்டு புக் கிடச்சிருக்கு கைஸ் நம்மகிட்ட. ஏய், இங்கே தான் இருக்கியா? பாருங்க கைஸ், இந்த குழந்தை அங்கே தான் உட்காந்து நம்மளை பார்த்துட்டு இருக்கு. இந்த இடத்துல வர முடியாது போல். நம்மளுக்கு நல்லா தான். ஓகே, கருப்பு பொண்ணு இருக்கிற இடத்துல வராது போல் குழந்தை. சரி ஓகே. ஓகே, இது போல்ட்டு போட்டு கனெக்ட் பண்ணி பார்க்கலாம் சாக்கெட்டை, ஏதாவது ஆகுதான்னு. ஓகே, ஒன்றும் ஆகலை, கரெக்டாக பண்ணலாம். மிஸ் ஆகிட்டே இருக்கே. ஓகே, ஒன்றுமே ஆகலை. எனக்கு தெரிஞ்சு இது வேறு ஏதாவது தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஓகே, வேறு என்னென்ன இருக்குது? Okay, book. ஓ, இங்கே தான் வைக்கணுமா? Follow the black cat. Okay, mission அதுதான், ஃபாலோ the. பார்த்தீங்கன்னா ஒரு 3 புக்கை காணோம். 3 புக்கு கொண்டு வந்து வைக்கணும்னு நினைக்கிறேன். A book was here. Okay, number பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6, மறுபடியும் 1 2 3 4 5 6 இப்படி தான் வந்துட்டுருக்கு. ஓகே, இங்கே ஒரு புக்கு போட்டோமே இங்கே. ஓகே, இது அங்கே தான் இருக்குது. 4 4 கரெக்டாக அந்த ஆர்டரில் வைக்கணும். ஓகே, இங்கே 1 2 இங்கே இல்லை. ஓகே, கீழே 1 2 3 4 அங்கே எங்கேயும் இல்லை கைஸ். 1 2 3 3 தான் தேவை. 3 2 2 3 வேணும். 2 3 இருந்தால் தான் வைக்க முடியும். சரி, இருந்தாலும் வச்சுடுவோம். 2 4 இருக்குது, ஆனால் அந்த இடத்துல 5 தான் வைக்கணும். 5 இருந்த போல கிளவி தான் எடுக்கணும். ஓகே, இது என்ன நம்பர்? ஓகே, 2 2 மேலே வைக்கணும். சரி okay. Place book. Okay, 1 2 3. Okay, next பார்த்தீங்கன்னா 3 1 வேணும். 3 1 5 1 வேணும். ஓகே, இப்போ அதை தொலை வேண்டியதான். என்ன play recording? Okay, 3 5 2 book வேணும். ஓகே, 3 இருக்குது கைஸ். நெக்ஸ்ட் 5 மட்டும் ஒன்று இருந்தால் போதும், முடிச்சிடலாம். அதான் ஓப்பன் ஆயிடும்னு நினைக்கிறேன். ஓகே, 3 வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரே ஒரு 5. 5 எங்கே இருக்குது? இந்த 4 தான் தூக்கி கீழே வச்சிடலாம், தேவையில்ல, இங்கேயே கிடக்கட்டும்.
ஒரு வேளை 4 எங்கேயாவது மாற்றி வச்சா வருமோ? இங்கே தான் வைக்கிறேன், ஆனால் வரல. ஓகே கைஸ், நம்ம 5 தான் கண்டுபிடிக்கணும். 5 கண்டுபிடிச்சிட்டு வரணும். இதெல்லாம் என்ன ஆயில் இதாக இருக்குது. 4 தூக்கி கீழே போட்டுடலாம், அப்புறம் நம்மளுக்கு குழப்பம். Oil can operate console.
September 14th, log 821.
Okay, play recording. இதில் என்ன? September 14th log 921.
Plant life continues to grow out of control since Newt's disappearance.
Plant life goes to grow out of control. ஒரு செடி ஒன்று வளர்த்துருக்கானுங்க கைஸ், அது கண்ட்ரோலை மீறி வளருது போல்.
Research heavily impacted. Frustration gathering. Feeling lonely.
அதனோட அது பார்த்தா தனிமையில் ஃபீல் பண்ணுதான்.
Log end.
லாக முடிஞ்சுதா? என்னடா அதுக்குள்ள முடிச்சிட்டிங்க. இவனுங்க ஒரு செடியை வளர்த்துருக்கானுங்க கைஸ், அது வந்து கொடூரமாக வளர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வளர்ந்ததுக்கப்புறம் அது தனியாக ஃபீல் பண்ணிருக்கு. Okay, babies not allowed. Okay, அதனால தான் அது வர முடியல, எட்டி பார்த்துட்டு இருக்கு. இங்கே போட்டிருக்கு நோ பேபி அலவுடுன்னு. அது என்ன செடி அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். தனிமையில் இருக்கான், நம்ம தான் போய் துணையாக நிற்கணும்னு நினைக்கிறேன். ஒன்றும் பண்ணாதுன்னு நினைக்கிறேன். ஓகே, ப்ரெஸ் பட்டன் பண்ணுறோம், ஆனால் லிஃப்ட் வரல. இது என்னது? இன்னும் காட்டுச்சு. ஓ, ஓப்பன் ட்ராவா? சரி ஓகே, ஒன்றுமே இல்லை. ஓகே, இதெல்லாம் ஓப்பன் பண்ண முடியுமா? இதெல்லாம் முடியல, ஓப்பன் பண்ண முடியல. இது ஒன்று மட்டும்தான். ஓகே, இந்த 5ஆம் நம்பர் புக்கு தான் நம்மளுக்கு தேவை. ஓகே, இது என்னது?
June 2nd, log 940.
இங்கே ஒரு play recording. July 2nd log 940.
Painting travel continues to be the best way to journey between worlds.
Painting travel continues to the best way journey.
I must stay hidden from the child.
ஓ, உலகம் முழுக்க Painting வந்து பரவச்சான்.
I risk the same fate as the others.
அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறான்,
It's hard not to worry about being followed back, though.
நான் அந்த குழந்தைகிட்டேருந்து ஜாக்கிரதையாக ஒளிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஓ, இந்த குழந்தையா?
Best not to dwell on it.
Do not toll.
Log end.
டோல்னா என்ன தெரியலையே, முடிஞ்சிருச்சு. ஓகே, அந்த குழந்தைகிட்டேருந்து ஜாக்கிரதையாக ஒளிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஒரு வேளை இந்த குழந்தை ஏதாவது பண்ணுமோ? அதனால தான் இந்த இடத்துல பேபிஸ் not அலோடுன்னு கொடுத்துருக்கான். குழந்தை அவனை என்னமோ டார்ச்சர் பண்ணியிருக்கு, அதனால தான் அவன் அப்படி சொல்லியிருக்கான். சரி ஓகே. நம்மளுக்கு ஓரளவு தாங்க இங்கிலீஷ் தெரியும், ஃபுல்லாலாம் தெரியாது. இது என்ன ரோலு? Paper roll. Okay, இதை கொண்டு வந்து எங்கேயாவது வைக்க முடியுமா? ஏய், இந்த இதை வச்சிரு கொஞ்ச நேரம். உள்ளேயே போகல கைஸ். அந்த மிரர் வழியாக தான் நம்ம இங்கே வந்தோம். ஓகே, இந்த ஒயரை வச்சு அதை சுற்றி கரண்ட் கொடுக்க முடியுமான்னு பார்க்கலாம். சாக்கெட் ஒன்றுமே பண்ண முடியல கைஸ், வேஸ்ட் தான் போல. இங்கே வேறு என்னமோ சொருகணும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, அதை கண்டுபிடிச்சிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த புக்கை கண்டுபிடிப்போம். அதை தவிர மற்ற எல்லா வேலையும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகே, இது என்னென்ன? டேக் ஏ ஸ்க்ரூ டிரைவ் தேவையில்ல, எனக்கு புக்கு தான் வேணும்.
4ஆம் நம்பர் புக்கு தான் இருக்குது. 5ஆம் நம்பர் புக்கு நம்மளுக்கு வேணும். ஓகே கைஸ், நானும் ரொம்ப நேரமாக தொடங்குறேன். அந்த 5ஆம் நம்பர் புக்கு கிடைக்கவே இல்லை. ஒரு வழியாக டுட்டோரியல் பார்த்ததெல்லாம் நினைக்கிறேன். ஆனால் மைண்டு வேணாம்னு சொல்லி. ஏய் ஃப்ரெண்ட்ஸ், காலு கடியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருக்கு. நான் தான் பார்க்கவே இல்லை. ஓகே, கண்டுபிடிச்சிட்டோம். காலு கடியில் இந்த கீழே தவிர எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டோமே நம்ம. சரி ஓகே, இது என்னது? ஃபர்னீஸ் இங்கே என்னமோ கொடுத்துருக்கான். அங்கே நெருப்பு எரியுது. ஃபர்னீஸ் தெரியுதுடா, ஏன்டா மறுபடியும் கட்டுறீங்க? சரி ஓகே, இது திருப்ப முடியல. ஓகே, இது டேர்ன் வால். ஓகே, கோல் பத்தலைன்னு நினைக்கிறேன். ஓகே, இது என்ன கதவு லாக்குடு. ஓகே, இங்கே கோல் இருக்குது, பீஸ் ஆஃப் கோல். ஓகே, இதை எடுத்து அதில் போட்டு அதனால் ஏற்றுவோம். ஓகே, ஏறுது ஏறுது ஏறுது. ஓகே கைஸ், இது இப்படி தான் பொங்க விடணும்னு நினைக்கிறேன். ஏறுது, மஞ்சள் போயிடுச்சு. நெக்ஸ்ட். ஓகே, இப்படியே பண்ண வேண்டியதுதான். ஓகே, இடமே அதிருது கைஸ். ஃபுல்லு திருப்பி விடு. அவ்வளோதான் கைஸ், வழி உடஞ்சிருச்சு. நான் இன்னும் கொஞ்சம் கிராஃபிக்ஸ் எதிர்பார்க்குறேன். ஃபுல் ஹையில் தான் வச்சு விளாட்றேன், அப்பயுமே நல்லா இருக்க மாதிரி தான் இருக்குது. சரி ஓகே, இந்த பாதை வழியாக போவோம். இது என்னது? ஓகே, இங்கே ஒரு பாதை. போய் பயந்தே போயிட்டேன் கைஸ். கருப்பு பூனை செஞ்சிருவோம். நான் வாயில் நல்லா வருது, பூனைக்கு பதிலாக எனக்கு வேறு வார்த்தை வருது, வேணாம். சரி ஓகே. ஓகே, வரும். இடமே அதிருது கைஸ். ஒரு வேளை அந்த செடி பெருசாக வளர்ந்துச்சுன்னு நான் அதுக்குள்ளே தான் நம்ம இருக்கோமோ தெரியலையே. அதுதான் உதற வைக்குதுன்னு நினைக்கிறேன். இங்கே என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. வெறும் பாட்டில் தான் அடுக்கி வச்சுருக்கான். இந்த இடத்துல ஒன்றுமே இல்லை கைஸ். நெக்ஸ்ட். ஓகே, நிறைய வழி போகுது. ஃபஸ்ட்டு இந்த பக்கம் போகலாம். ஓகே, இங்கே ஒரு லிவர் கொடுத்துருக்கான். முட்டு சொந்தா இருக்குது, ஸ்ட்ரைட்டாக பயமாக இருக்குது பார்த்தாலே. எவனோ ஒருத்தன் எங்கேயோ குத்திக்கிட்டே இருக்கான். ஓகே தான். ஓ, இந்த வழி ஓப்பன் ஆயிடுச்சு, லாக்கெட்டில் இருந்தது. ஓகே, இது என்ன? Okay, play recording.
March 1st, log 334.
March 1st log 334. முன்ன படித்ததுக்கு முன்னாடி Newt is providing one of the most valuable creation.
Newt is proving to be one of my most valuable creations. His help harvesting the more dangerous specimens has been particular boon.
ஓ, அவன் நியூட்டன் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கான் போல், அது ரொம்ப பிரமாதமாக இருக்கான்.
Although I do need to address the battery design flaw.
okay, அது வந்து பேட்ரி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக குறையுதான் கைஸ்.
The poor soul just keeps collapsing. Best keep some spares on hand.
அதுக்காக பேட்ரி ஒன்று கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்கான். பேட்ரி அடிக்கடி மாற்றணுமா?
Is my running Newt.
ஓகே, கீப் சம் அடிக்கடி கையில் பேட்ரி வச்சுருக்க சொல்கிறான்.
Log end.
ஏன்னா அதுக்கு பேட்ரி சீக்கிரம் தீர்ந்துடும் போல். ஓகே, என்னது இது? ஓகே, இதுதான் பேட்ரி. ஓகே, இது அப்புறமா பார்த்துக்கலாம். இங்கு பேட்ரி ரெண்டு இருக்குது இந்த இடத்துல. எவனோ ஒருத்தன் குத்திக்கிட்டே இருக்கான், என்னதுன்னு தெரில. போகிறதுக்கே பயமாக இருக்குது. திடீர்னு பிடிச்சி தின்ட்டானா.
சவுண்டு 30% தான் வச்சுருக்கேன் வீடியோ சவுண்டு. எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். லைட்டாக டொப் டொப்புன்னு சொல்லி கொத்திக்கிட்டே இருக்கான் அவனை ஒருத்தன். இது என்னது? ஓகே, இதுதான் செடியோட வேர் போல. ஏய், என்ன இத்தனை இருக்கு செடி, இதை போய் பயப்பட சொல்கிறான் பயந்துக்கிறோம். என்னது இது? பூனை. ஓ, இதுக்கு தான் பேட்ரி போடணுமா? நீ தான் நியூட்டா? Okay, requires battery. போய் பேட்ரி எடுத்துகிட்டு வருவோம். டக்குன்னு ஏதாவது பிடிச்சி இழுத்துற போது டக்குன்னு போயிட்டு டக்குன்னு பேட்ரி எடுத்துகிட்டு டக்குன்னு வந்துடலாம். ஏன்னா டக்குன்னு பண்ணால் தான் இங்கெல்லாம் சேஃபாக இருக்க முடியும். ஓகே. ஒரு வேளை இது தான் கொத்திக்கிட்டு இருந்திருக்குமோ? இந்த பூனையை தட்டிக்கிட்டு இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். சரியா தெரில. பழி இவன் மேலே போட்டுடலாம். ஓகே, பேட்ரி போட்டாச்சு. ஆன் ஆகிட்டான். Okay, pickup robot. என்னாச்சு? கண்ணு சுற்றுது. ஏய் ஏய், பக்கத்தில் வராத தோத்துடி. ஒன்று பார்த்தாலே பயமாக இருக்குது. தவளை மாதிரி இருக்குது, வாய் பெருசாக. சரி ஓகே, இது மேலே தூக்கிட்டு போகலாம். மேலே தூக்கிட்டு போயிட்டு இதை வச்சு எதாவது பண்ண முடியுமான்னு பார்க்கலாம். Okay, put robot. ஓ, நீ தான் நியூட்டா? Newt connecting. Okay, என்னது இது? எனக்கு மின்னுது. Loading tap. Okay, tap. Okay, இந்த கேமா? 1 2 ஆன் பண்ணுற போல கைஸ். ஓகே, 1 முடிஞ்சுச்சு. 1 2. அடடா, இதே கஷ்டமாக இருக்கு. 1 2. நம்மளுக்கு இது வேலைக்கு ஆகல கைஸ். ஓகே, பண்ணிட்டாச்சு. ஆ, மிஸ் ஆயிடுச்சு. ரோபோட் ஆன் பண்ணும் போல கைஸ், இப்படி தான். ஓகே, அட்டன் ஒரே சுற்றில் பண்ணிடலான்னு பார்க்குறேன், அது செட் ஆகாது போல். ரெண்டு ரெண்டு சுத்தாக தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஓகே, கரெக்டே. ஓகே ஓகே, 2 பண்ணிட்டாச்சு கைஸ். பண்ணியாச்சு கைஸ். ஆ, இப்போ பர்ஃபெக்டாக பண்ணிட்டேன். இன்னும் 2. ஆஹா, முடிஞ்சுச்சு. ஒவ்வொரு இதுக்கும் 3 பண்ணு போல். 1 2 மிஸ்ஸு. எப்படி மிஸ் ஆகுதுன்னு தெரியலையே. 1 2 2. ஆஹா, ஒன்றா பண்ண வர மிஸ் ஆகுது கைஸ். வரிசையாக மிஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. இதை பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாம் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கும் கொஞ்சம் ஆதரவாக இருக்கும். அதனால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். என்ன கைஸ் இது? இதே எவ்வளோ டஃப்பாக இருக்குது. இதுக்கப்புறம் போகிறதெல்லாம் எவ்வளோ டஃப்பாக இருக்குன்னு தெரியலையே. ரொம்ப கஷ்டமான கேமாக இருக்கும் போல். ஓகே, கிட்டத்தட்ட இப்போ இது பார்த்தீங்கன்னா பிளாக் கேட் வந்து புதுசாக வந்த அப்டேட்டு. நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க, ஆனால் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். சரி ஓகே, பண்ணி முடிச்சிட்டோம். ஓகே கைஸ், ஜூம் ஜூம் ரோபோட்டா எந்திரிச்சிட்டான். ஆ, ஹாய்.
என்ன தூக்க சொல்கிறான்? ஓ, இங்க் இல்லையா? Requires ink cartridge. Okay, நம்ம அங்கே பேட்டரி கிட்ட பார்த்தோமே, அதுதான். போகிற வழியில் என்னை பத்திரமா பார்த்து காத்தா ஏதோ முடிச்சு இழுத்துற போகுது. ஓகே, இங்கே தான் இருக்குது. ஜஸ்ட் மிஸ், நான் கூட பயந்துட்டேன். ஏன்னா அங்கே அவ்வளோ தூரம் நீட்டமாக இருந்ததா ஏதாவது வந்துடுமோன்னு பயந்துட்டேன். ஓகே, இந்த இங்கு வச்சுக்கோ. லவ்வா? அதை கிழிச்சு நீயே வாய்க்குள்ளேயே வச்சுக்க, எனக்கு தேவையில்ல. ஓகே, கீழே ஏதோ பாட்டு தேவை. ஏய், ஓ, பறக்கிறதுக்கு வேணுமா? நான் வேற என்னமோ நினச்சேன் கீழே பாட்டு கேட்குதுன்னு. ஓகே, இதே மாதிரி அந்த இடத்துல ஒரு ப்ளக் இருந்துச்சுல்ல. ஓகே, சொறி பார்க்கலாம் மறுபடியும். கேலிப்ரேட்டிங். ஓகே, அதே தான் காட்டுது. சரி கைஸ், இவனை தூக்கிட்டு போயிட்டு அந்தாண்ட ஒரு ஏரியா அதே மாதிரியே காட்டுச்சு. எஜெக்டிங். நான் தூக்கி போட்டுருச்சோன்னா உனக்கு உன்னை பிடிக்கவே இல்லையா? ஓகே, இதை சொல்லி பார்க்கலாம். ஓகே, கதவு ஓப்பன் ஆயிடுச்சு. நீ தான் சாவியா? ஓகே கைஸ், இங்கெல்லாம் கதவு பூட்டி இருக்கு. இது என்னது? Reel of cable. Okay, open. என்னோட சாவி. டோர் லாக் ஸ்டெப்பா? டோர் ஸ்டாப்பரா? என்ன கைஸ் வித்தியாசமாக இருக்குது. இது இந்தியன் ஸ்டைல் இல்லை போல். ஓகே, இங்கே ஒன்று இருக்குது. என்ன இது? Play recording. Okay, play பண்ணுவோம். என்ன சொல்லியிருக்கான்?
January 22nd, log 285.
January 22, log 285.
My dolls have confirmed apartment 10 as a new yellow site.
My doll have confirm uptown apartment 10.
The baby active sitter so far remain unaware of my activities.
Okay, டக்கு டக்குன்னு போகாதான். அவன் baby has sitters remaining aware.
Is it egotistical that I made the dolls look like myself?
Oh okay, நம்மளை பற்றி தான் சொல்கிறான்.
Maybe, but who's to judge?
அந்த பொம்மை பார்க்க என்ன மாதிரியே இருக்குது.
You? Log end.
Maybe டக்கு டக்குன்னு போகுது கைஸ். நம்ம ஸ்கிப் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒழுங்காக படிச்சுட்டு ஒரு 2-3 செகண்ட் எக்ஸ்ட்ரா எடுத்து படித்து முடிச்சிடலாம். ஏன்னா இது புக்கு, அந்த பொம்மை. ஓகே, இந்த பொம்மை தான் சொல்லியிருக்கான். இந்த பொம்மையை பார்க்க அவன் அந்த குழந்தை மாதிரியே இருக்கான், அதை தான் சொல்லியிருக்கான், வேறு ஒன்றும் இல்லை. அது வந்து அப்பார்ட்மெண்ட் 10ல் ஒரு பேபி சிட்டர் பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது நம்ம தான் போன வீடியோவில் பார்ட் 1 நம்ம தான் அது, அதை தான் சொல்லியிருக்கான். அப்போ இவன் பில்டிங்குள்ளே தாங்க சேர்ந்துருக்கான் அந்த டைமில். ஓகே, இப்போ இதை எடுத்துருவோம். இது எதுக்கு? ஓ, கதவை சாத்தாமல் இருக்கிறதுக்கா? இவனை எடுத்தால் கதவை சாத்திடுது. ஓகே, நீ சொருவிட்டே இரு. ஓகே, இதை டோர் ஸ்டாப்பர் வச்சிடலாம். ஓகே, இதுக்கு மேலே கதவை திறக்காதுன்னு நினைக்கிறேன். இங்கே வா, உங்கள் பாட்டில் கொண்டு போய் வைக்கணும். ஓகே கைஸ், இவனை இங்கே சொருவிட்டு அச்சா, என்னது இது? ஓகே, உனக்கு ஏதாவது வைக்கணும்னு நினைக்கிறேன். Green cable doesn't want this. Okay, இது இல்லை, உனக்கு ஏதோ ஃபோர்வர்ட் போர்டு மாதிரி தேவை. இந்தாடா வாத்து வச்சுக்கிறியா அடியில், நல்லாயிருக்கும். வேணாமா? நம்மளுக்கு வேறு லைட்டாக சளி பிடிச்சிருக்கு, அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து இங்கே ஒரு வழி போகுது. ஓகே, 6ன்னு சொல்லிட்டு வரும். ஓ, இதுதான் தேவையா உனக்கு?
என்ன இது? இங்கே ஒன்றும் அசம்பாவிதம் நடந்திருக்கு. ஒரே ஆயிலாக ஊற்றி கிடக்கு. ஓகே ப்ளீஸ் இந்தா வச்சுக்கோ வச்ச. ஆ ஏற்றிடுச்சு. ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா இவன் ரெடி ஆகிட்டான். என்னடா விட்டுட்டு போயிட்ட? ஏய் இருக்கியா? என்ன கைஸ், வேலை முடிஞ்சது காரியமானவனே விட்டுட்டு போயிட்டான் கைஸ். இந்த ஆட்டின் காட்டுற எல்லாருமே அப்படி தான் போல. அப்பயே நினச்சேன், ஸ்டார்டிங்லேயே ஹார்ட்டு காமிச்சான், ஏதாவது சம்பவம் பண்ணுவான்னு. பண்ணிட்டு போயிட்டான், விட்டுட்டு போயிட்டான். சரி ஓகே. ஆஹா, அப்பார்ட்மெண்ட்டே நொடுங்குது கைஸ். சி நடுங்குது கைஸ். ஏ குழந்தை பக்கத்தில் வந்துட்டியா? நீ எப்போ பக்கத்தில் வந்த? ஐயோ உள்ளே வந்துடும் போல. என்ன கைஸ் இது? ஏய் இங்கே தான் இருக்கியா? என்ன வேணும்? ஏய் நியூட் பட்டன் அழுத்த முடியல. ஓ ஸ்பேனர் வேணுமா? ரெஞ்சி, நம்ம ஸ்பேனர்னு சொல்லுவோம், ரெஞ்சி வேணும் போல. ஓகே நான் இங்கே இருக்கு. ஸ்க்ரூ டிரைவர் எடுக்கிறேன். ஓகே என்ன கேட்டால் ரெஞ்சா? ஆனால் எதுவுமே அழுத்த முடியல. ஓகே எனக்கு கேட்கறத எடுத்து கொடுத்து பார்க்கலாம். ஓகே இது இங்கே தான் இருக்குது. ஆ எடுக்கவே இல்லையா? டேக் ரெஞ்ச் கொடுத்துடலாம். இந்தா வச்சுக்க. என்ன மேலே போயிட்டான். விட்டுட்டு விட்டுட்டு போகிற பற்றியா நீ? உனக்கு வேலையானவொடனே ஆ மேலே என்னமோ சரி பண்ணுறான் போல. போல்ட்டு நட்டெல்லாம் கீழே விழுகுது. இந்த குழந்தை வேறு நம்மளையே பார்த்துட்டு இருக்கு. என்ன வேணும் அடுத்தது? ஆயிலா? இங்கே தானே இங்கே ஆயில் can பார்த்தோம். எங்கே oil? Screwdriver, piece of cable. Okay இங்கே தான் இடிஞ்சு விழுந்துருக்கா? Okay rubber duck, nut bolt, oil எங்கே பார்த்தேன்? எங்கேயோ பார்த்தேன் கைஸ் ஆயிலு. ஆ அது இங்கே இருக்குது ஆயில். இந்தா வச்சுக்கோ. ஆ உனக்கு குடிக்கிறதுக்கா? ஓகே ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்குது. ஆ என்ன புகையும் நான் வர்றேன். நெக்ஸ்ட் என்ன காட்டு? சுற்றி இங்கே தான் நினச்சி சுற்றி. ஆ எத்தாப்புல இருக்குது. இந்தா வச்சுக்கோ. சக் பிடிச்சிக்கிட்டான், வந்துட்டு போயிட்டான். சீக்கிரம் ரெடி பண்ண, அது வேறு என்னையவே பார்த்துட்டு இருக்கு. பிள்ளை கீது வந்துடாத, ஒன்று செஞ்சிருவேன். ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து வாயில் விட்டுருவேன். சரி ஓகே. மறுபடியும் ஒருத்தர் பில்டிங்கு. ஏ உள்ளே ஏது வந்துடாத, பயமாகுது. மின்னிய போன தடவை செடி மாதிரி. ஓ இது தான் அந்த செடி போல கைஸ், தெரிஞ்சு போச்சு எனக்கு. இந்த குழந்தை தான் அந்த செடி. அதனால தான் வந்து எட்டி எட்டி பார்த்துருக்கேன். லைட்டில் அமையுது. ஆ ஏதோ ஒரு வெளிச்சம் வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான்.
அலப்பற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ். லெபரேட்டரி. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அலப்பறையை அடுத்த வீடியோலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்காக ஒரே ஒரு இன்டர்வியூஸ் மட்டும் காட்டுறேன், இப்படி தான் இருக்கும். சரி ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுட்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye guys. பாருங்க, முட்டை இங்கே தான் இருக்கும்.
என்னப்பா போம்மா.